ஹாய் நண்பர்களே, எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்ல பார்த்துருப்பீங்க. அதாவது இன்றைக்கி பதினஞ்சு ஜீரோ ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து நியூ அப்டேட் பண்ணிட்டாங்க. என்னன்றதை வீடியோக்குள்ளே போனால் வாங்க. அதாவது என்னென்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு மானிட்டேஷன் எனபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நம்ம வந்து ஏதாவது ஒன்று போட்டால் ரியாக்ஷன் பண்ணுறதை பற்றி அமைதியாக இப்படி உக்காந்துட்டு மேலே ஒரு வீடியோ போட்டால் அது பாட்டு நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆகும். ஆனால் அது இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, ரியாக்ஷன் வீடியோ போட முடியாது, அந்த மாதிரிலாம் போட முடியாது. எயிட்டி பர்சன்ட் நம்ம வந்து பேசணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரீச் ஆகும். இல்லைனா அது வந்து வீடியோ அப்லோட் ஆகாது. அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கானுங்க. நெக்ஸ்ட் என்னென்னா, மற்றவங்களோட பிஜிஎம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. என்னென்னா நெக்ஸ்ட்டு எப்படி யூடியூப்பில் வந்து நோ காப்பிரைட்னு போய் சர்ச் பண்ணிவிட்டு அதை எடுத்து நம்ம சேனலில் வந்து பேக்ரவுண்டில் மியூசிக் போடுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. போட்டால் நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆகாது. நெக்ஸ்ட்டு மற்றவங்களோட பிஜிஎம் எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே யூஸ் பண்ணிப்போம். யூடியூப்லேயே எடிட்லாம் பண்ண மாட்டோம், நம்ம வீடியோ வந்து எடுத்து வச்சுருப்போம், அதை வந்து போட்டு நம்ம வந்து வாய்ஸை வந்து பண்ணிப்போம். அப்படியெல்லாம் போடக்கூடாது. மானிட்டேஷன் ஆகும், ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களுக்கு போகும் காசு. அதனால் நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து யோசிங்க, யோசித்து கண்டென்ட்டை போடுங்க. ஒரு பத்து மினிட்ஸ் யோ யோசிங்க, யோசிச்ச உடனே கண்டென்ட்டை போடுங்க. யோசிச்சா தான் உங்களுக்கு வந்து கண்டென்ட் என்னென்னு போட்டு தோணும். அப்புறம் நீங்கள் அதை ஓனாக க்ரியேட் பண்ணி போடுங்க. நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, மற்றவங்களோட வீடியோ எடுத்து நம்ம போடுறது எப்படி சொல்கிறது, மற்ற வீடியோ ஓடிட்டுருக்கோம், கீழே வந்து நம்ம வீடியோ சின்னசாக ஒரு ஃபேஸ் இருக்கும், அப்படியும் போடக்கூடாது. நெக்ஸ்ட் அவங்க வீடியோ எடுத்து நம்ம சேனலும் போடக்கூடாது. அப்புறம் ஸ்ட்ரைக் அடிச்சிடுவாங்க. ஸ்ட்ரைக் அடிச்சுட்டா அவங்களுக்கு அவ்வளோ தான், மானிட்டேஷனே ஆகாது, சேனலை பிளாக் பண்ணிவிடுவாங்க. இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு மானிட்டேஷனும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. அவ்வளோதான் காய்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.